அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், காளிமாமுனி அவர்களுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் குறிப்பிடப்பட்டுள்ள பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய பிரயோக முறையை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காளிமாமுனி அவர்களுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியை நான் வந்து வாசித்து காட்டுறேன் பாருங்கள். பிரிந்தவர்தாம் ஒன்று சேர இங்கனம் மார்க்கமது பகல்வேன். அறிவு அறிவுடனே கூ கூறக்கேளடா. அதாவது பிரிந்தவர்தாம் ஒன்று சேர இங்கனம் மார்க்கமது பகல்வேன் அறிவுடனே கூறக்கேளடா. கன்னியாவாள் மாண்ட பூமியாலே அத்திவோர் பலகை அச்சரமோ வயனமசி மேலும் கீழுமாய் பிரிந்தவர் நின்றிட மண்டலமது உருவேற்றி தீர்க்கமுடன் புதைத்து வர காமக்கடல் பெருகி பிரிந்தவர் ஒன்றி கூடுவாரே. சரிங்களா? அதை மறுபடிக்கும் வாசிச்சு காட்டுறேன். பிரிந்தவர் தாம் ஒன்று சேர இங்கனம் மார்க்கமது பகல்வேன் அறிவுடனே கூறக்கேளடா. கன்னியாவாள் மாண்ட பூமியாலே அத்தி ஓர் பலகை அச்சரமோ வயனமஷி மேலும் கீழுமாய் பிரிந்தவர் நின்றிட மண்டலம் அது உருவேற்றி தீர்க்கமுடன் புதைத்து வர காமக்கடல் பெருகி பிரிந்தவர் ஒன்றி கூடுவாரே. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பிரிந்தவங்க ஒன்று சேர்றதுக்கு காளிமாமுனி தங்களுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் குறிப்பிடப்பட்டுள்ள குறிப்பு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, பிரிந்தவர் தாம் ஒன்று சேர, அதாவது பிரிஞ்சு போனவங்க ஒன்றா சேர்றதுக்கு இங்கனம் இப்போ மார்க்கம் அது பகல்வேன், அதாவது இங்கன்னா அதற்குண்டான வழியை நான் சொல்கிறேன், அறிவோடு கேட்டுக்க, அதாவது சீடன்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும். காளிமாமுனியுடைய முக்கால்வாசி சுவடி குறிப்புகள் எல்லாமே தன்னுடைய சீடர்களுக்கு எடுத்து சொல்கிற மாதிரியே இருக்கும். கன்னியாவால் மாண்ட பூமியாலே, கன்னியாவால் அப்படின்னா திருமணம் ஆகாத கன்னிப்பெண் இறந்து போவாங்க இல்லையா, அந்த இடத்துல அவங்க இறந்து புதைச்சிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல, சரிங்களா, அதைத்தான் கன்னியாவால் மாண்ட பூமியாலே அப்படின்னு சொல்லி. அத்தி ஓர் பலகை அப்படின்னா அத்தி பலகை, அத்தி மரம் இருக்கு இல்லையா, அதனுடைய பலகை. அது கிடைக்காத பட்சத்தில் வெள்ளியும் பயன்படுத்தலாம், செப்பும் பயன்படுத்தலாம். சரிங்களா?
அட்சரமோ வயநமசி, அதாவது அத்தி பலகையில் இல்லைன்னா வெள்ளித்தகடு இது மாதிரி இதில் வயநமசி அப்படின்னு எழுதி அதுக்கு கீழே மேலும் கீழுமாய் பிரிந்தவர் நின்றுட, அதாவது பிரிஞ்சவங்களுடைய பேரை அடுத்தடுத்து கீழே கீழே எழுதணும். இப்போ அப்புறம் முனியசாமின்னு ஒரு பேர்னா முனியசாமி, கீழே உள்ளவங்க பேர் வந்து இப்போ வள்ளி அப்படின்னா வள்ளி, சரிங்களா? அவங்களோட பேரை மேலும் கீழுமா எழுதி மண்டலம் அது உருவேட்டி, மண்டலம்னா நாற்பத்தெட்டு நாள், சரிங்களா? இந்த தகடை கிழக்கு முகமாக உங்களுடைய வீட்டில் வச்சு ஒரு மண்டலம் விளக்கு மட்டும் ஏற்றி வயநமஷி ஓம் வயநமஷி அப்படின்னு, அதாவது பிரிந்தவங்க மனசில் நினச்சி வயநமஷி அப்படின்னு சொல்லி உருவேற்றி கொண்டு போய் அந்த கன்னிப்பெண் வந்து புதைச்சாங்க இல்லையா, அந்த இதில் உருவேற்றி தீர்க்கமுடன் புதைத்து வர, அதில் போய் புதைச்சிட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா யாருடைய பேர் எழுதியிருக்கோ அவங்களுக்கு காமக்கடல் பெருகி அவங்களுக்கு காம எண்ணங்கள் அதிகமாக தோன்றும். யார் மேலே அப்படின்னா அவங்களுடைய யார் யார் பேர் எழுதப்பட்டிருக்கோ அவங்களுடைய பேர் பெருகி பிரிந்தவர் ஒன்று சேர்ந்துருவாங்க. அந்த நினப்பாலே பிரிஞ்சவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா கணவன் மனைவி பயன்படுத்தலாம். love பண்ணுவாங்க, அப்புறம் பிரிஞ்சுருவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்களும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பிரயோக முறையை என்னைக்கு செய்யலாம், எத்தனை முறை மந்திரம் சொல்லணும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து காளிமாமுனி குறிப்பிடலை. அதற்குண்டான பதில் என்ன அப்படின்னா இதை வந்து அமாவாசை பண்ணலாம், சரிங்களா? இல்லை அப்படின்னா பௌர்ணமி நாளில் பண்ணிக்கலாம். பௌர்ணமியிலேருந்து ஒரு மூணு நாள் வரைக்கும் பண்ணலாம். அதே போல் அமாவாசையிலேருந்து அங்கிட்டு ஒரு மூணு நாள் வரைக்கும் கூட, அதாவது ஆரம்பிக்கிற டேட்டு, சரிங்களா, ஆரம்பிக்கலாம். இது எத்தனை உரு அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு உரு அப்படிங்கிறது பொதுவான ஐதீகம். விஷயங்களை பொறுத்தவரை ஆயிரத்தெட்டு உரு அப்படிங்கிறது பொதுவான ஐதீகம். இந்த பிரயோக முறையை நீங்கள் செய்யும்போது விரதம் கடைபிடிச்சு தான் செய்யணும், சரிங்களா? அதே போல் தேவையில்லாத சிந்தனைகள் உங்கள் மைண்டில் வரக்கூடாது. இதை பிரயோகம் பண்ணும்போது ஒருவருடைய மனசு எந்த அளவுக்கு ஃபோக்கஸில் இருக்கோ அப்போ தான் இந்த மாதிரியான விஷயங்கள்ங்கிறது குயிக்காக ரிசல்ட் இருக்கும். நீங்கள் எதையோ நினச்சிட்டு மந்திரம் சொல்லும் கூடிய பட்சத்தில் இது சரியாக வேலை செய்யாது. இதனுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, பொதுவாக ஒரு ஐதீகம் உண்டு. அதாவது ஒரு கன்னிப்பெண், திருமணமாகாத ஒரு கன்னிப்பெண் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா மோகினியாக வலம் வரும் அப்படின்னு சொல்வது வழக்கம். சரிங்களா? மோகினி அப்படின்னா அந்த காம இச்சையோடு மற்றவரை வசியம் பண்ணக்கூடிய ஒரு இதோடு வலம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய இடத்துல அவங்கள அவங்களுடைய உடலை புதைச்ச அந்த இடத்துல இந்த பிரயோகம் பண்ணும்போது அந்த வசீகரத்தன்மை, அந்த காம உணர்வு பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்டவர்கள் மேலே பிரயோகம் ஆகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதை வச்சு தான் இந்த பிரயோக முறையை காளிமாமுனி சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா திருமணமாகாத ஒரு கன்னிப்பெண் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா நிறைய ஆண்கள் அது தொந்தரவு பண்ணும். நீங்கள் கிராமப்புறங்களில் இருந்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனுடைய சக்தியவும் குணாதிசயத்தையும் லாபகரமாக மாந்திரிகத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத காளிமாமுனி சொல்லியிருக்காங்க. சில நபர்கள் வந்து இந்த பிரயோக முறையை வந்து தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். அப்படி யாரும் தவறான விஷயங்களுக்கு இந்த பிரயோக முறையை பயன்படுத்துனீங்க அப்படின்னா சில நேரங்களில் பிரா பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பஞ்சாட்சரம் இதில் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. பஞ்சாட்சரத்தை வந்து தவறான நோக்கத்துக்கு பயன்படுத்தும் போது அது பொய்த்து நடிக்கும் அப்படின்னு சித்தர்களும் சரி காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக குறிப்புகளில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அதை வந்து உண்மையான ஒரு விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. தவறான நோக்கத்துக்கு வந்து ஒருபோதும் பயன்படுத்தி வீண் பிரச்சனைகளில் மாட்டிக்காதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பிரிஞ்சு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.